ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனுக்கு வேண்டியதெல்லாம் நிலா தன்னை ஹஸ்பண்டாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தானே தவிர மற்றபடி இப்போவே அவங்க வாழ்க்கையை தொடங்கணும், சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு ஆசைக்கும் அவர் இடம் கொடுக்கவே இல்லை இன்னும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக அந்த பீச்சில் நடந்து விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சேரன் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்போ பல்லவனுக்கு சிக்னல் கொடுக்குறாரு, அங்கே பாருடா அப்படின்னு. பல்லவனும் அதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவும் சோழனும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு யோசிச்சு நம்ம பல்லவனை கூட்டிட்டு சேரன் கொஞ்சம் தூரமாக போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. எங்கே ரெண்டு பேரையும் காணோம் அப்படின்னு நிலா தான் கொஞ்சம் அதாவது ரியலைஸ் பண்ணி கேட்குறாங்க, தெரியலையே எங்கே போனாங்கன்னு அப்படின்னு. நீங்கள் இதை அவங்கள துரத்தி விட்டுட்டீங்களா அப்படின்னு நிலா செல்லமாக கோவப்படுறாங்க. ஐயோ நீங்கள் வேற, ஏதாவது தப்பு நடந்தால் அதுக்கு சோழன் தான் காரணம்னு நீங்கள் முத்திரையே குத்தி வச்சிருப்பீங்க போலயே அப்படின்னு நம்ம நிலா சோழன் சொல்கிறாரு. அப்போ நிலா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிலாவுக்கு என்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, ஆரம்பத்தில் அதாவது நம்ம நிலாவுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போது நிலா வந்து கொஞ்சம் கூட சிரிக்காமல் அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் இருந்ததுனால ரொம்ப டல்லாகவே இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஜோக் சொல்லி நிலாவை சிரிக்க வச்சுட்டு அப்போ சொன்னாங்க, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க, டல்லாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அந்த விஷயம் இப்போ ஞாபகத்துக்கு வருது நிலாவுக்கு. ஸோ நிலா இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறது என்ன அப்படின்னா, சோழன் அப்போலேருந்து, அதாவது நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னை பற்றின ஒரே ஃபீலிங்ஸ் அவருக்கு நான் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி என்ன என் மேலே இவருக்கு இப்படி ஒரு கேர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபைனலாக சோழன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் நிலாவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஆரம்பத்துலேருந்து சோழன் நிலா விஷயத்தில் எல்லாமே நல்லது தான் பண்ணியிருக்காரு, நல்லது தான் யோசிச்சிருக்காரு. அதுக்காக அவர் அடி உத அவமானம்னு எல்லாத்தையுமே பட்டுட்டாரு. ஒரு முறை உயிரவே தொலைக்க பார்த்தாரு. அவங்க தம்பிங்களும் அண்ணனும் வரலனா கண்டிப்பாக சோழனை கொன்று இருப்பாங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. அது எல்லாத்தையும் கூட கடந்து நிலாவுக்காக தானே இது எல்லாத்தையும் பண்ணாரு அப்படின்னு நம்ம நிலா வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுவே சோழனோட ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் அப்படிங்கிறது தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நம்ம போய் தேடி போகலாம் வாங்க அப்படின்னு. எங்க இந்த பீச் மணலில் அப்படியே தடம் பதிச்சுட்டே போகலாமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அப்படி எதுக்கு போகணும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சும்மா தாங்க, வேண்டான்னா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் அங்கிள் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எங்கேயாவது அப்படியே சைட் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்பாரு அப்படின்னு. இந்த வயசுல சைட் அடிப்பாரா அப்படின்னு. சும்மா சொன்னேங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை அவர் பண்ணக்கூடிய ஆளு தான் அப்படின்னு. என்னங்க சைக்கிள் கேப்ல எங்கள் அப்பாவை கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு. ஐயோ கிண்டல்லாம் ஒன்றும் கிடையாது, நிஜமாக தான் சொல்கிறேன். அவர் ஒரு வாட்டி சேராண்ணனுக்கு நம்ம பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ எதுவுமே செட் ஆகாமல் நம்ம ரொம்பவே தடுமாறிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், இவனுங்களுக்கு தான் பொண்ணு கிடைக்காது, எனக்கு அப்படி இல்லை, ஈஸியாக நான் பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணிக்குவேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை பேர் வருவாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு மென்டாலிட்டி இருக்கிறவர் சைட் அடிக்க மாட்டாரா என்ன அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இப்படி பேசிட்டே நான் ரொம்ப ஜாலியாக சிரிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது பல்லவனும் சேரனும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணே அண்ணி வராங்க, இப்போ நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம், ஏன் எங்களை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்களே அப்படின்னு. நாங்கள் அங்கே தான் இருக்கோம், நீங்கள் தான் நடந்துக்கிட்டே போயிட்டீங்கன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அண்ணே நீ பொய் சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, சோழனுக்காக ஒரு பொய்யை சொல்லி வைப்போமே அப்படின்னு. இப்போ நிலாவும் சோழனும் அங்கே வரும்போது என்னென்ன எங்களை மட்டும் அங்கேயே விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம், நீங்கள் தான் தண்ணியில் விளையாடிக்கிட்டே அப்படியே தண்ணி கூடவே அவ்வளோ தூரம் போயிட்டீங்க அப்படின்னு. சும்மா பொய் சொல்லாதீங்கண்ணே அப்படின்றாங்க. இல்லைப்பா நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அண்ணே இந்த பொய்யை யாராவது நம்புவாங்களா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லை எங்கள் அண்ணா சொன்னால் நான் கண்டிப்பாக நம்புவேன் அப்படின்னு நிலா ஒரு பக்கம். இதெல்லாம் ஒரு ஜாலியாக போயிட்டுருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியனுக்கு கால் பண்ணலாம், வர சொல்லலாம், இங்கே வேலை முடிஞ்சிருந்தா வருவா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வர்றதா இருந்தால் அவர் அப்போவே நம்ம கூப்பிட்டப்ப வந்திருப்பார், அவருக்கு ஏதோ இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்குது, வானதி விஷயத்தில் அவர் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காருன்னு நினைக்கிறேன், அதனால நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவர் வேலையை பார்க்கட்டும், இல்லை வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கட்டும், நம்ம ஈவினிங் போய் அவர்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஏதாவது சொல்லுங்கள், நான் அவருக்கு வாங்கிட்டு போய் கொடுக்குறேன், அப்போ தான் அவர் ரிலாக்ஸ் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆக மாட்டாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லைடா ஏன்டா அப்படி சொல்கிற, நீ வாங்கிட்டு போய் கொடுப்பா, நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தேங்கிறதுக்காகவே அவன் ரிலாக்ஸ் ஆகிடுவான், ஏன்னா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் யாரும் வாங்கிட்டு வந்து கொடுத்ததில்லப்பா அப்படின்னு உடனே சேரன் வந்து எமோஷனல் ஆகுறாரு. அண்ணே இப்போ தான் நான் இருக்கேன்ல உங்கள் எல்லாருக்காகவும், அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, இனிமே அடுத்தடுத்து 4 பொண்ணுங்க இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க, 4 மருமகள்கள் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் ஹாப்பியாக வாழ போகிறோம், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஏங்க எங்கள் அப்பாவுக்கும் ஒரு பொண்ணு பார்த்துருக்கீங்களா என்ன அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு ஏங்க அப்படி கேட்குறீங்க, நீங்கள் 4 பேரும் 4 பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அதை சொன்னேன் அப்படின்றாங்க. ஐயோ அப்போ சோழனையும் சேர்த்து தான் சொன்னீங்களா அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாரு. ஆமாடா வேற யாரை சொல்லுவேன் அப்படின்னு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு பல்லவன். அப்புறம் என்னங்க இப்படி வாடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்னங்க உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, இது பொய்யான கல்யாணம், இதை வச்சுக்கிட்டு காலம் முழுக்க நான் உங்களை நானும் என்ன நீங்களும் ஏமாத்திட்டே இருக்கிறதா என்ன, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமையும் போது கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்செட் ஆயிடுறாரு சோழன், ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனால் வேணும்னே தான் நிலா அவங்கள அப்செட் பண்ணுறதுக்காக இப்படி பேசினாங்க அப்படிங்கிறது. இப்போ சோழன் வந்து நிலாவையும் நோட் பண்ணுறாங்க, சோழனையும் நோட் பண்ணுறாங்க. அப்போது சோழன் கிட்ட கூப்பிட்டு எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரியாடா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நீ என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் இங்கே இருக்குது, இங்கே பாருங்க தேங்காய் மாங்காய் இருக்குது, இந்த பக்கம் கடலை இருக்குது, எல்லாமே இருக்குது, என்ன வேணும் சொல்லுங்கள் நான் வாங்கி தரேன் அப்படின்றாங்க. அப்போது நிலா இருந்துட்டு எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னங்க பஞ்சு மிட்டாய் குழந்த மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு. எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும், பிங்க் கலரில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 1 இல்லை 2 இல்லை 5 வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகேங்க நான் போய் வாங்கிட்டு வரேன், ஆனால் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொறிகிறாரு. நிலா சிரிக்கிறாங்க. என்னங்க இப்போ தான் என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நான் சம்பாதிச்சப்போ என்கிட்ட எப்போவுமே பணம் இருக்கும், அது மட்டும் இல்லை லைசன்ஸ் இருந்திருந்தால் இப்போ கூட ஏதாவது ஆக்டிங் டிரைவராகவாச்சும் போய் சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் லைசன்ஸை நான் அவங்கக்கிட்ட போராடி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் பல்லவனும் சோழனும் சேரன் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. இப்போது நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே என்கிட்ட நீங்கள் ஏதாவது தனியாக பேசணுமா அப்படின்றாங்க. எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்னு. ஆமாம், நீங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டீங்க, நாங்கள் ஏதாவது வாங்கி சாப்பிட்டப்போ கூட வேண்டாம் வேண்டான்னு சொன்னீங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டால் கூட வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க, எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாடான்னு நீங்கள் கேட்குறதுலே தெரியுது நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து கிளப்புறதுக்காக தான் சொல்கிறீங்க அப்படின்னு. சொல்லுங்கள் என்ன விஷயம், என்கிட்ட என்ன பேசணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுப்பா சரி வா ஏன் நடந்துக்கிட்டே பேசலாம் அப்படின்னு. இந்த திங்ஸ் எல்லாம் அப்படின்றாங்க. பொல்லாத திங்ஸ், ஒரு பெட்ஷீட்டும் 2 வாட்டர் பாட்டிலும் தான்ப்பா இருக்குது, இன்னும் யாரும் எடுக்க மாட்டாங்க, வா நம்ம போகலாம் அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீ சோழனை பற்றி என்னப்பா நினைக்கிற அப்படின்னு எடுத்த உடனே சேரன் கேட்குறாரு நிலா கிட்ட. என்னென்ன நீங்கள் இவ்வளோ ஃப்ராங்காக பேசுவீங்களா அப்படின்னு. இதில் ஃப்ராங்காக பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சேரன் கேட்குறாரு. இல்லைண்ணே எடுத்த உடனே பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்களே, இதுதான் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எப்படிப்பா நீ இதெல்லாம் கெஸ் பண்ணுற அப்படின்றாங்க. அதெல்லாம் அப்படிதான், இவ்வளவு நாள் உங்கள் கூட இருந்தேன்ல எனக்கு தெரியாதா, உங்கள் தம்பி மேலே உங்களுக்கு பாசம், உங்கள் தம்பி கூட நான் சேர்ந்து வாழ மாட்டேனான்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அதானே அப்படின்றாங்க. நிலா எப்படிப்பா சான்ஸே இல்லை தெரியுமா, நீ எப்படி இதெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணுற அப்படின்றாங்க. அப்போது அதுதான் கேட்க வந்தீங்களா அப்படின்னு நிலா செல்லமாக கோச்சுக்கவும், இல்லைப்பா அது வந்து அப்படின்னு பயப்படுறாரு. அண்ணே பயப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேஷுவலாக பேசிகிட்டே இருக்கும்போது நிலா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அண்ணே என் கழுத்தில் தாலி இருக்கிறது இல்லாதது இதெல்லாம் பாயிண்ட் இல்லை, சட்டப்படி நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பல்லவனுக்கோ இல்லை பாண்டியனுக்கோ ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும். பல்லவன் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறான், அதே மாதிரி பாண்டிக்கு நல்லபடியாக ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்களும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சோழனுக்கு ஏதாவது ஒரு வரன் கிடைக்குதா இல்லை அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் நடக்கட்டும், அதுக்குள்ள சோழன் கூட வாழணும்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் அந்த வீட்டிலேயே இருக்க போறேன், இல்லையா சோழனோட வாழ்க்கைக்கு வழியை விட்டுட்டு விலகி போக போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீ அந்த இடத்துல சோழனை வச்சிருக்கியா அப்படின்னு. சோழன் மாதிரி ஒரு கேரக்டரை யாருக்கு தானே பிடிக்காது அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, சோழனை பத்தி இப்படி பேசி யாருமே இப்படி பேசினதில்லை, நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதானே அவர்கிட்ட ஒரு வித்தியாசமான குணம் இருக்குது, அதை யாராலையும் உணர முடியாது, நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்லேன்ப்பா, நீ என்ன அவனை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாரு. இல்லைண்ணே, அவருக்கு பிடிச்சவங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் உயிரை கொடுத்து கூட அந்த விஷயத்த பண்ணுவார். அதுதான் சோழனோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அது எல்லார்கிட்டயெல்லாம் இருக்காது. நான்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து விலகிடுவேன். நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல அந்த விஷயத்தில். பட் சோழன் கிட்ட நான் உணர்ந்திருக்கேன். அவர் கூட இருக்கும்போதெல்லாம் நான் அவ்வளோ சேஃபாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அவர் ரூமுக்கு வந்தது கூட உங்கள் அப்பா ஏதோ அவரை உசுப்பேத்தி விட்டுட்டாரு, அதுக்காக தான். மற்றபடி நான் அந்த வீட்டை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். எனக்கு தெரியுதுண்ணே அவர் என்னை ஒய்ஃபாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அப்படின்றாங்க. நிலா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ கோச்சிக்க மாட்டியே அப்படின்றாங்க. சொல்லுங்கண்ணே, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு. அப்பாடா, நல்ல வேளை நீ இதை கெஸ் பண்ணல, கெஸ் பண்ணியிருந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்றாங்க. என்னண்ணே எல்லாத்தையுமா கெஸ் பண்ண முடியும், ஒரு சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லைப்பா, சோழனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை ஃபஸ்ட்டு டைம் பார்த்தான்ல அப்போவே உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னான் அப்படின்றாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு நிலா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாப்பா, நீ அவனை தப்பாக எடுத்துக்காத, ஃபஸ்ட்டு டைம் உன்னை பார்த்தப்பவே உன்னை அவ்வளோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னான். நீ சிரிச்சா அவ்வளோ அழகாக இருப்ப, உன்னை அவன் லவ் பண்ணுறான் அப்படின்னு கூட சொல்லியிருக்கான். ஆனால் உன்னை கல்யாண பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆசையெல்லாம் அவன் விட்டுட்டேன்னு சொன்னான். ஆனால் அந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாமல் உன்னை அந்த கல்யாணத்தில் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அவன் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லா இடத்துலையுமே உனக்காக தான் எல்லாத்தையும் பண்ணினான். ஆனால் அதில் அவனோட சுயநலமும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷனில் உங்களோட கல்யாணம் நடந்துச்சுல்ல, அது அவனாக தான் போலீஸ்கிட்ட பேசி நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸு ஓடி வந்துட்டீங்க அப்படின்னு பேசியிருக்கா. அவங்க அதை கெஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அவன் ஆமான்னு சொல்லிட்டான். எப்படியோ நிலாவை நமக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற ஆசையில். மற்றபடி அவன் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லலை. நிலா டிவோர்ஸ் தானே கேட்குறா, நான் கொடுத்துட்றேன், மற்றபடி என் மனசில் அவள் தான் எப்போவுமே இருப்பான்னு அவன் சொல்லிகிட்டே இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அமைதியாக நின்றுடுறாங்க. நான் எதுவும் தப்பாக சொல்லலைல்ல, இந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கிறோமேன்னு எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதான் சொல்லிட்டேன். நீ சோழன் விஷயத்தில் என்ன முடிவு வேணால் எடுக்கலாம், அதில் உனக்கு முழு ஃப்ரீடம் இருக்குது, நான் தலையிடவே மாட்டேன். ஆனால் ஒரு அண்ணனா, நீ என்னை அண்ணான்னு கூப்பிடுற, ஒரு அண்ணனா சொல்கிறேன், சோழன் மாதிரி ஒரு புருஷன் உனக்கு கிடைக்கிறதுக்கு நிஜமாவே நீ கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க திரும்ப. நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனாப்பா, ஏதாவது நீ கோச்சிக்கிட்டியா, ஏன் டல்லாக இருக்க அப்படின்லாம் சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அண்ணே அந்த டாபிக் வேண்டாமே, விட்டுடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா அப்படின்னு. இப்போது நீங்கள் என் அண்ணனா பேசல, சோழனோட அண்ணனா பேசுகிறீங்க, எப்படியா இருந்தாலும் எனக்கு பொசசிவ் ஆகுது, என்ன இருந்தாலும் அவரோட அண்ணன் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல்லாம் எனக்கு வேண்டாண்ணே, போகிற போக்கில் விட்டுடுவோம், எது நடந்தாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்த நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு சோழன் கிட்ட சொல்லாதீங்க அப்படின்றாங்க. ஐயோ நீயாச்சும் பரவாயில்லப்பா, நான் உங்ககிட்ட இதை சொல்லிட்டேன்னு தெரிஞ்சா அவன் அவ்வளவுதான் ஆச்சா போச்சான்னு கத்துவான், உன் முகத்திலேயே முழிக்க மாட்டான் தெரியுமா அப்படின்னு. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க.
இல்லை இப்படி ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாள் என் கூட சுற்றிக்கிட்டு இருந்தியான்னு நீங்கள் கேட்பீங்களோன்னு நீ கேட்பியோ அப்படின்னு அவன் பயப்படுவான், அதனால உன்னை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவன் கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, இதை நீங்கள் அவர்கிட்ட சொல்லாதீங்க, ஒரு சில டெஸ்ட்லாம் உங்கள் தம்பிக்கு இருக்குது, அதெல்லாம் நான் வைக்கணும் அப்படின்றாங்க. சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தா அதில் சந்தோஷப்பட போகிற மொதல் ஆள் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட எனக்கு ஒரு சுயநலம் இருக்குது அப்படின்னு. என்னது, உங்கள் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அதானே அப்படின்றாங்க. இல்லைப்பா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதை விட பெஸ்ட் என்னன்னா சோழனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுனா நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் போயிடுவேன்னு சொல்லுவேன். ஆனால் சோழன் கூடவே நீ வாழ்றதா இருந்தால் நீ இந்த வீட்டிலே இருக்கலாம்ல, எப்போவுமே என் தம்பி ஒய்ஃபா என் தங்கச்சியா நீ இங்கேயே இருக்க முடியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, சரிண்ணே, நான் தான் சொன்னேன்ல இந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்றாங்க நிலா. சரி அப்படின்ட்டு அப்போ பார்த்து நம்ம சேரனுக்கு ஏதோ ஃபோன் கால் வருது. அட்டன் பண்ணி பேசும்போது ஹலோ சொல்லும்போது அப்படியே அதிர்ச்சியில் கீழே ஃபோனை போட்டுடுறாங்க. என்னாச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு சோழா சோழ சோழனுக்கு ஃபோன் பண்ணுப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து ஹலோ யாருங்க அப்படின்றாங்க. பாண்டியனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கு, ஒரு 10 பேர் போட்டு நிறைய அடிச்சுட்டாங்க, அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நிலைமையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே நிலாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பதற்றத்தில் என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. இப்போது சோழன் வந்து வராங்க, நடந்து வந்துட்டு இருக்காங்க. சோழன் சோழன் சொல்லிட்டு நிலா ஓடி போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏங்க இவ்வளோ மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கேட்டதை வாங்கிட்டு வந்துட்டேன், இங்க பாருங்க அஞ்சு பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு மட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோழன் பாண்டியனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களாமா, உயிருக்கு போராடுற நிலைமையில யாரோ அட்மிட் பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் பதறி அடிச்சுக்கிட்டு 4 பேரும் அப்படியே ஒரு ஆட்டோவை பிடிச்சி கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நடேசனை எங்கே போனாருன்னு கூட யாருமே கண்டுக்கல, அவருக்கு விஷயமும் தெரியாது. இப்போ இவங்க 4 பேரும் அங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறம் தான் தெரியுது யாரோ பழைய பகையில் பாண்டியனை கொலை பண்ணணுங்கிற மைண்டோட அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இது வந்து டாக்டர் சொல்லி இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதாவது உயிர் போகணுங்கிறதுக்காகவே அடித்த மாதிரி இருக்குது. ஒருத்தர் 2 பேர் அடித்தா அது கொலை கேஸு, தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்குவோன்னு சொல்லி 10-15 பேர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எதுக்காக பாண்டியனுக்கு இந்த நிலைமை, நம்ம கூட வந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அழுகுறாரு, நிலாவும் அழுகுறாங்க. சோழனுக்கு என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னே தெரியல. பல்லவனும் அதே மாதிரி தான் அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் பாண்டி இன்னும் கண் விழிச்சு பேசலை. ஆக்சுவலாக அவர் அப்படியே அந்த ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. 4 பேரும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல, யார் அடிச்சிருப்பாங்கன்னு தெரியல. ரீசெண்டாக நடந்த பிரச்சனையினால ஒருவேளை நம்ம வானதி ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு நம்ம சோழனுக்கு சந்தேகம் வருது. அண்ணே ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்றாங்க. டேய் எங்கடா போற அப்படின்னு, வானதி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. டேய் வேணாண்டா சொன்னா கேளுடா அப்படின்னு. இருங்கண்ணே அவங்க தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கும் தோணுச்சு, நீங்க போய் விசாரிச்சுட்டு வாங்க, ஆனா அங்க எந்த கலவரமும் பண்ணக்கூடாது, நம்ம சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம், பாண்டியன் கண் விழிக்கட்டும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவா நீ கூட போ, உன் அண்ணனை கண்ட்ரோல் பண்றது உன் பொறுப்பு அப்படின்னு நிலா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் சோழன் சாரி பல்லவன் சோழன் 3 பேருமே நேராக வானதியோட வீட்டுக்கு போறாங்க.
வானதி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இப்போ எதுக்கு இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி கோவப்படுறாங்க. என் தம்பியை யார் அடிச்சது அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னு, யாரு பாண்டியனாயா அப்படின்னு ரொம்ப பதற்றமாகறாங்க. தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, உங்களால தான் அவனுக்கு ஏதோ நடந்திருக்கு, நீங்கள் தான் ஆள் வச்சு அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வெளியே கூப்பிடுறாங்க. எது சொல்கிறாங்க, பாண்டியனுக்கு என்னாச்சு சொல்லு அப்படின்னு. அவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அப்படின்ட்டு. ஐயோ பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வானதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பாட்டுக்கு சும்மா நடிச்சிட்டு இருக்காத அப்படின்னு, நீ உள்ளே போன்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை லாக் பண்ணிட்டு வந்துடுறாரு வானதியோட அப்பா வானதியை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பயங்கரமாக கேட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், வர வைக்கிறேன் அப்படின்னு. ஐயோ தம்பி, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு. உங்கள் பையன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவன் ஃபீவர் வந்து படுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என் தம்பி அடித்தது யாரு அப்படின்னு சோழன் கேட்கும்போது, என்ன சொல்கிறீங்க, யார் அடிச்சது, எப்போ, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாத மாதிரி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ தம்பி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள்லாம் எதுவுமே பண்ணலை, ஏன்னா வானதி இங்கே நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவளை நிறைய அடிச்சிட்டோம், அதனால கோவத்தில் திரும்பவும் எங்களை எதிர்த்துக்கிட்டு பாண்டியை பார்க்கறதுக்காக போனான். அங்கே அவங்களுக்குள்ள ஏதோ வாக்குவாதம் வந்துச்சு போல, பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து எங்ககிட்ட சொன்னான். ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். மற்றபடி அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவ கூட பாண்டியன் கூட பேசலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத என்ன நம்ப சொல்கிறீங்களா அப்படின்னு. நான் வேணா வானதியை கூப்பிடுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நீ கடைசியாக பாண்டியனை எப்போ பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. கடையில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு, நான் போனேன், என் கூட சரியாக பேசவே இல்லை, அதனால எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துருச்சு, இனிமேல் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சோழனுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க, பேசி வச்சுட்டு சொல்கிற மாதிரியும் தெரியல, கண்டிப்பாக இவங்க காரணமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானதி கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்றாரு. பாண்டியனுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அவனுக்கு ஏதோ ஆச்சு, இன்னும் உயிர் போகலை, அது நினச்சி சந்தோஷப்படுங்க, இல்லை இன்னும் உயிர் போகலையேன்னு கடவுளை வேண்டிக்கோங்க, உயிர் போயிடணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு வானதி கேட்கும்போது நம்ம பல்லவன் தான் சொல்றாரு, சோழன் சொல்றது கூட இல்லை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. வானதி அவங்க அப்பா அம்மா ஒரு முறை முறைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட டூ வீலர் எடுத்துக்கிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் நிலா ஓடி வந்து கேட்குறாங்க, சொல்லுங்க அவங்க தானா அப்படின்னு. இல்லை அவங்களா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு பல்லவனும் சொல்றாரு. எப்படிடா சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணன் எல்லாமே விசாரிச்சிருச்சு, அவங்க சொல்றது எதுவுமே இது தெரிஞ்ச மாதிரி தெரியல, அதுவும் இல்லாமல் ஒரு திருட்டு மொழி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அவங்க ரொம்ப நார்மலாக இருக்காங்க, அவங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியல அப்படின்னு. அவங்க அண்ணன் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லை அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க, அப்படி இருந்தால் அவன்லாம் அந்த அளவுக்கு வருத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ யார் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஒருவேளை எங்கள் அப்பா ஆளுங்களா இருக்குமா அப்படின்னு நம்ம நிலா வந்து பயத்தோட கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு நம்ம சோழனும் கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு என்னமோ எங்கள் அப்பா ஆளுங்களா இருக்குமோன்னு தோணுது, ஏன்னா அவர் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருந்தார், சோழனை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக நிறைய பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, அவங்கள வேற அவங்க பண்ணின தப்பை எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிட்டோம். ஸோ என்கிட்ட அவங்க கெட்டவங்களாயிட்டாங்க, அதனால மறைமுகமாக ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ, அவங்க பண்ணக்கூடிய ஆளுங்க தான் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்கிறாங்க. இப்போவே கிளம்பலாம், இல்லை நடுடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூப்பிடுறாங்க. இருங்க, நான் ஒரு சந்தேகத்தில் தான் கேட்குறேன், ஆனால் வேற யாராவது நமக்கு எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு. கார்த்திகாவோட ஆளுங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. அவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, பண்ணுறதா இருந்தால் அது எப்போவோ பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ரொம்ப குழப்பமாகவே இருக்குது, யாராக இருக்கும் அப்படின்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. 3 பேருமே யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனால் சேரன் மட்டும் பாண்டியன் கிட்டேயே உட்காந்துட்டு இருக்காரு. பாண்டியனோட இந்த நிலைமையை அவரால் பார்க்கவே முடியல. ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து 3 பேரையும் ஆளாக்குனாங்க. இப்போ ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவரோட உயிருக்கு எந்த பெரிய பிரச்சனை கிடையாது, பட் உயிர் போகிற அளவுக்கு யாரோ அடிச்சிருக்காங்களே, அப்படி என்ன பகையாக இருக்கும், அப்படி என்ன பாண்டியன் யாரை என்ன பண்ணா, அவன் ரொம்ப நல்லவனாச்சே அப்படிங்கிற மாதிரி சத்தமாக பேசுறதுக்கு கூட யோசிப்பான், அதிகமாக கோபம் வருமே தவிர வீண் வம்புக்கு போகவே மாட்டான். சோழனாச்சும் அந்த எல்லா இடத்துலையுமே மூக்கு நுழைப்பான் பேசுவான், இவன் அந்த மாதிரி இருக்க மாட்டானே, இவனுக்கா இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த பாண்டியனோட இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு யார் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.